வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிட பண்டிட் சிரகிரி சிவ அருள்வேல். மிதுன ராசிக்கான குருவின் அதிசார பலன்கள் இதை இப்ப நம்ம பார்க்கிறோம். காலபுருஷ ராசியின் மூன்றாம் வீடான மிதுன ராசி நண்பர்களுக்கு குருவின் அதிசார பயிற்சி இப்ப நிகழ இருக்கிற குருவின் அதிசார பயிற்சி மிக மிக அற்புதமான பலன்களை தர இருக்கிறது நண்பர்களே. அதாவது இந்த வருடம் சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை அன்று குரு உங்கள் ராசியில் இருந்து கார்த்திகை மாசம் 19ஆம் தேதி வரை, அதாவது 18/10/2025 இருந்து 5/12/2025 வரைக்கும் உள்ள 49 நாட்களில் உங்கள் ராசிக்கு சம சப்தமாதிபதியாகவும் ஜீவனாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசி ஜென்மத்தில் இருந்து இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கு செல்வது மிக மிக சிறப்பான ஒரு அமைப்பாகும். இதனால உங்களின் பொருளாதார நிலை உயரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் அமைப்பை இந்த குரு பகவான் தருகிறார். சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய நிலையை கொடுக்கிறார். இவ்வளவு நாட்களா எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு இழுபறி நிலையே இருந்துட்டு வந்தது, ஒண்ணுமே பண்ண முடியலையே அப்படின்ட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த குரு பயிற்சியானது மிக மிக ஒரு அற்புதமான பலன்களை தர இருக்கிறார். உங்களுடைய கொடுக்கல் வாங்கல் அனைத்து விஷயங்களிலும் ஒரு சிறப்பானதொரு நிலையை இந்த குரு பகவான் உங்களுக்கு தருகிறார் நண்பர்களே. பொதுவா உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருந்து கொண்டு அங்கிருந்து ஐந்தாம் பார்வையாக ராசிக்கு ஆறாம் இடமான ரண ருண ரோகஸ்தானத்தை பார்க்கிறார். அதாவது கடன், நோய், பகை என்று சொல்வார்கள். இந்த இடத்தை பார்க்கிற போது உங்களுடைய நீண்ட நாட்களாக இருந்த கடன்கள் அடைபடக்கூடிய ஒரு நிலை, நீண்ட நாட்களாக இருந்த துன்பம், நோய் இவற்றிலிருந்து ஒரு விடிவு பெறக்கூடிய ஒரு நிலை. அதே போல உங்க வேலையில இருக்கக்கூடிய இழுபறி நிலை அல்லது வேலையில இருக்கிற கஷ்டம், வேலை சும்மா தாங்கவே முடியலையே அப்படிங்கிறவங்களுக்கு உண்டான நிலைகள் எல்லாம் மிக மிக ஒரு நல்லதொரு மாற்றத்தை தருகிறார் இந்த குருவின் அதிசார பயிற்சி.
உங்கள் ராசிக்கு 8ஆம் இடமாகிய மகரத்தை 7ஆம் பார்வையாக தனது சம சப்தம பார்வையாக பார்ப்பதினால் திடீர் தனவரவு ஏற்படக்கூடிய அமைப்பை தருகிறார். உங்களுடைய செய்கின்ற தொழிலில் ஒரு சிறப்பான ஒரு நிலையை அடையும், தொழில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பையும், எதிர்பாராத அதிர்ஷ்டையும், நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் நிலையையும் இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுக்கிறார். அதே போல 8ஆம் இடம்ங்கிறது இன்சூரன்ஸ், இது சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு நன்மை தரும் வகையில் அமையும் நண்பர்களே. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் வீடு ஆகிய ஜீவனஸ்தானத்தை குருவின் 9ஆம் பார்வை, அதீத 9ஆம் பார்வையினால் பார்ப்பதனால், அதாவது தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதனால் தொழிலில் அனுகூலமான நிலை உருவாகும் நண்பர்களே. இதன் மூலமாக உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி அதிகமாகும். உங்களுடைய மதிப்பு, மரியாதை, கௌரவம் இவை பழைய நிலைக்கு வரும். உங்களுக்கு உங்களுடைய மதிப்பு, மரியாதை, கௌரவம் சிறப்பானது ஒரு நிலையை அடையும் நண்பர்களே. பொதுவா இந்த குருவின் அதிசார பயிற்சி 2ஆம் இடத்தை பார்த்தால் உங்களுடைய பொருளாதார நிலையிலும் சரி, உங்களுடைய வாக்கு சொன்ன சொல்லை காப்பாற்றும் நிலையிலும் சரி, அதே போல உங்களுடைய குடும்பத்திலும் சரி, மிக மிக ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம் நிறைந்த ஒரு வாழ்க்கையை இந்த 49 நாட்களில் தர இருக்கிறார். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.